வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மனதின் குறை. கதைக்குள்ள போலாமா? ஸ்கூல் பெல் அடித்ததும் பிள்ளைகள் அனைவரும் எழுந்து கொள்ள, ஓகே நாளைக்கு எல்லாரும் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வரணும் சரியா என்றாள் கௌதமி. ஓகே மிஸ் என்றனர் பிள்ளைகள். வெரி குட். சரி, எல்லாரும் அவங்கவுங்க books, pencil box, lunch bag, அப்புறம் எல்லா திங்ஸும் எடுத்துக்கிட்டீங்களா? செக் பண்ணிக்கோங்க என்றாள். எல்லா பிள்ளைகளும் கடகடவென அனைத்தும் சரி பார்த்துவிட்டு எடுத்துக்கிட்டோம் மிஸ் என்று கோரஸ் பாடினர். வெரி குட். அப்ப லைனா ஒவ்வொருத்தரா இடிச்சுக்காம லைன்ல வந்து நில்லுங்க என்று அனைவரையும் வரிசையில் நிறுத்தி வெளியே அனுப்பி கொண்டிருந்தாள். பிள்ளைகள் அனைவரும் அவளுக்கு டாட்டா கூறிவிட்டு கிளம்பி கொண்டிருக்க அவர்களை அனுப்பிவிட்டு தனது பேக் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த கௌதமி அங்கு வாசலில் பவானி நின்று கொண்டிருப்பதை பார்த்த ஆச்சரியத்துடன், ஏய் என்னடி நீ எப்ப வந்த என்று அவள் அருகில் சென்றாள். பெல் அடிக்கும் போதே வந்துட்டேன். ஆமா, எல்லாரையும் அனுப்பிட்டு தான் நீ வெளியில வருவியா? ஆமா, பின்ன பசங்க ஒழுங்கா இடிச்சுக்காம வெளியில போறாங்களான்னு நின்னு பார்க்க வேண்டாமா? அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு விழுந்தா அப்புறம் அவங்க பேரண்ட்ஸுக்கு நாம தானே பதில் சொல்லணும். அதுவும் இல்லாம சின்ன குழந்தைங்கள நம்மள நம்பி இல்ல வீட்டுல பெத்தவங்க விட்டுருக்காங்க. அதுங்களை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானேடி. அது சரி, பிரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்க்கறவங்க கூட உன்னை போல பொறுப்பா இருப்பாங்களான்னு தெரியல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு நீ இப்படி பொறுப்பா இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஆனாலும் இந்த பசங்க கிட்ட நாள் பூரா கத்திக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு எதுக்குடி இந்த ரிஸ்க்கு? இதெல்லாம் ஒரே நச்சு என்று சலித்து கொண்டாள். இதுல என்னடி நச்சு இருக்கு? ஒரு ஆசிரியர் பணி போல உயர்ந்த வேலை வேற என்ன இருக்கு சொல்லு? ஆயிரம் தான் நம்ம பணம் காசுக்காக வேற எந்த வேலை பண்ணாலும் ஒரு பிள்ளையோட எதிர்காலத்துக்கு வழிகாட்டுற இந்த புனிதமான வேலை போல ஆகுமா? அதுதான் இதை நான் ஆசைப்பட்டு படிச்சேன். ஆமா, என்னவோ படிச்சமா நிம்மதியா வீட்டுல இருந்தமான்னு இல்லாம எதுக்கு உனக்கு இதெல்லாம்? உங்க வீட்டுக்கு நீ ஒரே பொண்ணு, மாமாவும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வசதி, அப்புறம் என்ன நீ ஏன் வேலைக்கு போகணும்? நான் பாரு, எங்க அப்பா வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னதும் சரின்னு இருந்துட்டேன். நானும் தான் படிச்சிருக்கேன். ஆனா எங்க அப்பாவுக்கு பிடிக்கலன்னதும் கம்முன்னு இல்ல. ஏய், எங்க அப்பா என்ன அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. என் விருப்பம் தான் அவரோட விருப்பம். சரி அது போகட்டும், அத்தை மாமாலாம் எப்படி இருக்காங்க? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னடி இந்த பக்கம் திடீர்னு? வீட்டுல போரா இருந்தது, அதுதான் அப்படியே ஷாப்பிங் வந்தேன். அப்படியே உன் ஸ்கூல் பக்கம் தானே, ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீ இப்ப ஃப்ரீயா? நம்ம எங்கேயாவது போலாமா? இல்லடி, எங்க நாத்தனாரு மல்லிகா என்னை வர சொல்லியிருக்கா. என்ன நாத்தனாரா? என்னடி அடுத்த மாசம் தானே கல்யாணம், அதுக்குள்ள அவளை நாத்தனார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்ட?
கௌதமி சிரித்தாள். எப்படியும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவ என் நாத்தனாரு தானே என்றாள். அது சரி, ஆமா என்ன திடீர்னு அவங்க வீட்டுக்கு போற? ஒன்னும் இல்ல, அவ அடுத்த மாசம் நாத்தனார் சீர் வைக்கணுமா, எனக்கும் அவங்க அண்ணனுக்கும் ட்ரெஸ் எடுக்க போறாளாம். அதுதான் எடுக்கிறதே எடுக்கிறோம், எனக்கு பிடிச்சதே எடுத்துடுவோன்னு என்னை வர சொன்னான். அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல, அதுதான் போயிட்டு வந்துடலான்னு. அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் தான் போறீங்களா? ஆமாண்டி, வேணும்னா நீயும் வாயேன் என்றாள் கௌதமி. ஓகே போலாம் என்றாள் பவானி. இருவரும் ஆட்டோவை பிடித்து கொண்டு ஏறி அமர்ந்தனர். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த மல்லிகா கௌதமியை பார்த்து முகம் மலர்ந்தாள். வாங்க அண்ணி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உள்ள வாங்க என்று அவளை அழைத்து விட்டு அருகில் இருந்த பவானியை பார்த்தாள். இவங்க இவங்க உங்க அத்தை பொண்ணு தானே? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது இருந்தாங்களே. ஆ, அவளேதான். இன்னைக்கு வீட்டுல போர் அடிக்குதுன்னு அவ ஷாப்பிங் வந்தாளாம். அப்படியே என்னை பார்க்க ஸ்கூலுக்கு வந்தா. நான் இங்க கிளம்பிட்டு இருந்தேன், அப்படியே அவளையும் கூட்டிட்டு வந்துட்டேன் என்று சிரித்தாள் கௌதமி. அப்படியா, அப்ப ரொம்ப நல்லதா போச்சு. உங்களுக்கு புடவை எடுக்க நாம ரெண்டு பேரும் மட்டுமே போட்டு குழப்பிக்க வேண்டாம், அவங்களும் கூட இருந்தா நல்லா இருக்கும், எதனா ஐடியா கொடுப்பாங்கல்ல என்று அவர்களை உள்ளே அழைத்து சோஃபாவில் அமர வைத்தாள். ஆ, இதுல என்ன பெரிய பிரமாதம், எங்க கௌதமிக்கு எப்பவும் நான் தான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவளுக்கு இதெல்லாம் அவ்வளவா தெரியாது. அன்னைக்கு நீங்க பொண்ணு பார்க்க வரும்போது கட்டிட்டு இருந்தாளே, அது கூட நான் செலக்ட் பண்ணி கொடுத்தது புடவை தான் என்றாள் பவானி. ஆமா என்று சிரித்தாள் கௌதமி. ஓ அப்படியா, சூப்பரா இருந்தது அந்த புடவை. சரி இருங்க, இதோ வந்துடுறேன் என்று உள்ளே சென்று இருவருக்கும் பாதாம் கீரை கொண்டு வந்து கொடுத்தாள் மல்லிகா. அதை ஒரு வாய் குடித்த கௌதமி, மல்லிகா பாதாம் கீரை சூப்பரா இருக்கே, நீங்களே செஞ்சதா என்றாள் ஆச்சரியமாக. ஆமா, உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணேன். வாவ், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கும் இந்த ரெசிபியை கத்துக் கொடுங்க என்றாள் கௌதமி. கண்டிப்பா என்று மல்லிகா கூறிக்கொண்டிருக்க, இதுல என்ன இருக்கு, யூடியூப் பார்த்தா தெரிய போகுது, இதுக்கு மேல பிரமாதமா இன்னும் விதவிதமா சொல்லி கொடுப்பாங்க, அதுல பார்த்து கத்துக்கோ என்றாள் பவானி. கௌதமிக்கு அவள் அப்படி கூறியதும் திக்கென்று ஆனது. என்ன இவ அவங்க எதிர்க்கவே இப்படி வடுக்குன்னு பேசுறா, பாவம் அந்த மல்லிகா நமக்காக செஞ்சிருக்கா, அதை சின்னதா பாராட்டினா என்னவா, ஏன் தான் இப்படி இருக்காளோ, அவ எதுனா தப்பா எடுத்துட்டு இருப்பாளோ என்று மனதில் நினைத்து கொண்டு மல்லிகாவை மெதுவாக நிமிர்ந்து பார்க்க அவள் முகத்தில் புன்னகை தவழ்ந்து கொண்டிருந்தது. அப்பாடா என்று கடகடவென பாதாம் கீரை குடித்து முடித்தாள் கௌதமி. சரி அண்ணி, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரீங்களா, நாம கிளம்பலாம் என்றாள் மல்லிகா. ஆ சரி என்று கௌதமி எழுந்து கொள்ள, என்னடி நீயும் முக அலம்பிக்கிறியா என்று பவானியை பார்த்தாள். எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், நீ தான் டல்லா இருக்க, போய் ரெடி ஆகு என்றாள் பவானி. ம் சரி என்று கௌதமி சென்றதும், கொஞ்சம் இருங்க, டியூஷன் பசங்களுக்கு இன்னைக்கு டியூஷன் லீவுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் என்றாள் மல்லிகா. என்னது, நீங்க டியூஷன் எடுக்கிறீங்களா? உங்க ஹஸ்பண்ட் நல்ல வழியில தானே இருக்காரு என்று ஆச்சரியமாக அவளை பார்த்தாள் பவானி.
ஆமா, அதனால என்ன? நீங்க ரெண்டு பேரும் தானே இருக்கீங்க, சொந்த வீடு காரு அது இதுன்னு நல்ல வசதியா தானே இருக்கீங்க. ஆமா பவானி, அதனால என்ன, எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க என்று சிரித்தாள் மல்லிகா. பின்ன இவ்வளோ வசதி இருக்கும்போது எதுக்கு பசங்களுக்கு வேற டியூஷன் எடுத்து சம்பாதிக்கணும்? வீட்லயே உங்களுக்கு வேலை சரியா இருக்கும், இதுல எதுக்கு வீணா சிரமப்பட்டுக்கிட்டு? ஓ, அதுக்கு சொல்றீங்களா பவானி? நான் பணத்துக்காக முதல்ல இந்த டியூஷன் எடுக்கல. அதுவும் இல்லாம நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் எம்காம் படிச்சிருக்கேன். கல்யாணம் ஆனதும் எங்க வீட்டுக்காரருக்கு நான் வேலைக்கு போறது அவசியம் இல்லைன்னு பட்டுது. நானும் யோசிச்சேன், சரி அதுவும் சரிதான், தேவையில்லாத போது எதுக்கு நம்ம வேலைக்கு போய் அலைஞ்சுக்கிட்டு, வீட்லயும் வந்து டயர்டா இருக்கும், அவருக்கும் சரியா சமைச்சு கொடுக்க முடியாம வீட்டுல வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதனால வேலைக்கு போறதை நிறுத்திட்டேன். ஆனா என்கிட்ட இருக்கிற படிப்பு அப்படியே முடங்கி போறதை நான் விரும்பல. அதனாலதான் பக்கத்துல வசதி இல்லாத பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன். 1000 2000 பணத்தை கட்டி டியூஷன் படிக்க முடியாத பசங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், அவ்வளவுதான் என்றாள். வெரி குட் என்று கூறிக்கொண்டு கௌதமி அங்கு வர, ஆமா நீங்களும் இவ்வளவு போலதானா? ஏன் சிஸ்டர், அதுதான் உங்க ஹஸ்பண்ட் உங்களை ராணி போல வச்சிட்டு இருக்காரு, நீங்க எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? இந்த மாதிரி சேவை செய்யற, இலவசமா படிப்பு சொல்லி கொடுக்கறதெல்லாம் இந்த காலத்துல ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி வெட்டி பந்தா இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது என்றாள் பவானி. என்ன இவ இப்படிலாம் பேசுறா? பேசாம இவளை நம்ம கூப்பிட்டுட்டே வந்திருக்க கூடாது, முதல்ல இங்கிருந்து கிளம்பணும் என்று மனதில் நினைத்து கொண்டு, ஆ மல்லிகா, நாம கிளம்பலாமா? நான் ரெடி என்றாள் கௌதமி பரபரப்பாக. ஆ போலாம் அண்ணி என்று மல்லிகாவும் எழுந்து கொள்ள மூவரும் கிளம்பினர். மல்லிகா காரை லாவகமாக ஓட்டுவதை பார்த்து கௌதமி ஆச்சரியத்துடன் அவளை பாராட்ட வாயெடுக்க சிரமப்பட்டு அதை அடக்கி கொண்டாள். நாம எதனா அவளை சொல்ல போக இந்த பவானி இதெல்லாம் பெரிய அதிசயமானு எதனா சொல்லுவா, பாவம் எதுக்கு நம்மளால அவளை சங்கடப்படுத்துறது என்று அமைதியாக இருந்தாள். கௌதமியின் அத்தை ராணியின் மகள்தான் பவானி. இருவர் வீடுகளும் பக்கத்து பக்கத்து தெருவில் அமைந்திருந்தது. இரு வீட்டாரும் அந்த ஊரில் பெரிய தலைக்கட்டாக இருந்தனர். இருவரும் வீட்டிற்கு ஒரே ஒரு பெண் பிள்ளைகளாக வளர்ந்து வந்தனர். பவானியும் கௌதமியும் சிறு வயதிலிருந்து அவர்கள் மாமன் மகள், அத்தை மகள் என்று வளராமல் சொந்த சகோதரிகள் போல் வளர்ந்து வந்தனர். இருவருக்கும் 6 மாதங்களே வித்தியாசமாக இருந்ததால் இருவரும் 1ஆம் வகுப்பிலிருந்தே ஒன்றாக படித்து வந்தனர். அவர்கள் குடும்பம் பாரம்பரியமிக்க பெரிய குடும்பம் என்பதால் பவானியின் தந்தை தனது மகளை நன்கு படிக்க வைத்தாலும் அவளை வெளியில் வேலைக்கு செல்லக்கூடாது என்று கண்டிஷனாக சொல்லிவிட அவளும் வீட்டிலேயே இருந்து வந்தாள். ஆனால் கௌதமியை அவளது தந்தை அவள் விருப்பப்படி டீச்சர் பணிக்கு அனுப்பினார். கௌதமிக்கு திருமணம் நிச்சயமாக மணமகன் ரமேஷ் டாக்டராக பணியில் இருந்தான். ஒரு மாதம் சென்றது. கௌதமி ரமேஷ் திருமணம் கோலாகலமாக நடந்தேற கௌதமி புகுந்த வீட்டிற்கு கிளம்பி கொண்டிருந்தாள். தனது அத்தையின் வீடு அருகில் இருக்க அங்கு சென்று தனது அத்தையிடமும் மாமாவிடமும் ஆசி வாங்க சென்ற கௌதமியை அவளது அத்தை ராணி வரவேற்று பட்டு சேலை வைத்து கொடுத்து ஆசிர்வதிக்க பவானியை கட்டி கொண்ட கௌதமி, நான் போயிட்டு வரேன்டி என்றாள் கண்கள் கலங்க. சரி கௌதமி, நீ இல்லாம எனக்கு இனி போர் அடிக்க போகுது என்றாள். நீயும் அடிக்கடி வீட்டுக்கு வாடி, இங்க தானே திருச்சியில இருக்க போறேன், என்ன ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணணும். சரிடி பார்க்கலாம். ஆனா அப்பா எனக்கு தீவிரமா வரன் பார்த்துட்டு இருக்காரே, நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல அங்கேயே வந்துடுவேன் போல இருக்கு என்று சிரித்தாள் பவானி. அப்படியா, என்கிட்ட சொல்லவே இல்ல என்று ராணியை பார்த்தாள் கௌதமி. ஆமாண்டா கண்ணு, உன் கல்யாணத்துல தான் எல்லாம் செட்டாச்சு. என்னத்த சொல்றீங்க? ஆமாண்டா, உன் கல்யாணத்துல இவளை பார்த்துட்டு தான் கேட்டாங்க. விசாரிச்சு பார்த்தா நல்ல இடம்னு தெரிஞ்சுது, அதுதான் முடிச்சிடலான்னு. மாப்பிள்ளை கிட்ட கூட இத பத்தி பேசணும், அவரோட சொந்தம்தான் என்று பவானியின் தந்தை விஸ்வநாதன் கூறிக்கொண்டிருக்க, ஆ தெரியும் சித்தப்பா, இன்னைக்கு காலையில தான் எனக்கு போன் வந்தது என்று கூறிக்கொண்டு அங்கு வந்தான் ரமேஷ். வாங்க தம்பி வாங்க என்று அவனை உள்ளே அழைத்தனர் ராணியும் விஸ்வநாதனும். என்னங்க மாமா சொல்றது என்று கௌதமி ஏதோ கூற வாயெடுக்க, தெரியும் கௌதமி, அந்த வரன் வேற யாரும் இல்ல, என் மாமா பையன் ஜெயந்த் தான். அவனும் திருச்சியில தான் இருக்கான், இன்ஜினியரா வேலை பார்க்கறான், நல்ல சம்பளம், சொந்த வீடு, வீட்டுக்கு ஒரே பையன். அவங்க எல்லாரும் சிதம்பரத்துல இருக்காங்க, இவன் மட்டும்தான் இங்க இருக்கான். நீங்க தாராளமா நம்ம பவானிய கொடுக்கலாம், ரொம்ப நல்ல பையன், எல்லார்கிட்டயும் அன்பா கலகலப்பா பேசுவான், அவன் இருக்கிற இடம் எப்பவும் கலகலன்னு இருக்கும் என்றான் ரமேஷ். ரொம்ப சந்தோஷம் தம்பி, நல்ல வார்த்தை சொன்னீங்க. அப்படின்னா இனி யாரையும் விசாரிக்க வேண்டாம் தம்பி. அடுத்த வாரமே அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க. இன்னும் 3 மாசத்துல நம்ம பவானி கல்யாணத்தையும் நல்லபடியா நடத்திடுவோம் என்றார் விஸ்வநாதன். சரி சித்தப்பா என்றான் ரமேஷ் புன்னகை செய்து கொண்டு. அப்ப என்னடி, இன்னும் 3 மாசத்துல நீயும் என் கூடவே திருச்சிக்கு வந்துட போற என்றாள் கௌதமி பவானி இடித்து கொண்டு. அது சரி அண்ணா, நல்லா சொல்லுங்க, அவர் இன்ஜினியர் தானே, டாக்டர்லாம் இல்லையே என்று ரமேஷை பார்த்தாள் பவானி. ஆமாம்மா இன்ஜினியர் தான். ஏன் டாக்டரா இருந்தா கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா என்றான் ரமேஷ். அட நீங்க வேற, டாக்டர் வேலையில இருக்கிறவங்கன்னா நேரத்துக்கு வீட்டுக்கு வர மாட்டாரு, நடு ராத்திரி கூட எழுந்து ஓடிடுவாரு, ஒரு லீவு நாள்ல கூட சந்தோஷமா இருக்க முடியாது. தோ இவளுக்கே நான் டாக்டர் மாப்பிள்ள வேண்டான்னு சொன்னேன், சொன்னா கேட்டாளா என்று கௌதமியை பார்த்தாள் பவானி. கௌதமி தர்ம சங்கடத்துடன் ரமேஷை பார்க்க அவன் முகத்தில் புன்னகை அரும்பிக் கொண்டிருந்தது. என்ன இவ, இவ வாழ்க்கைக்கு வழிய காட்ட பார்த்தா இவ நம்ம வாழ்க்கைக்கு ஆப்பு வச்சிருவா போல இருக்கே, முதல்ல இங்கிருந்து கிளம்பணும் என்று நினைத்து கொண்டு, அப்ப நாங்க கிளம்புறோம் அம்மா என்றாள் கௌதமி. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றவர்களை வழி அனுப்பினர் விஸ்வநாதனும் ராணியும். 3 மாதங்களில் பவானி ஜெயந்த் திருமணம் இனிதே நடந்தேற பவானியும் திருச்சிக்கே வந்து குடியேறினாள். கௌதமியும் ரமேஷும் மிகவும் அன்பாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து குடும்பம் நடத்தி கொண்டிருந்தனர். பவானியும் ஜெயந்தும் கூட அவர்கள் வீட்டிற்கு அடிக்கடி வர இவர்களும் அவர்கள் வீட்டிற்கு செல்வதும் வருவதும் என இருந்தனர். ரமேஷ் தனது கிளினிக்கை மாற்றி பெரிய ஆஸ்பத்திரி கட்ட அதன் திறப்பு விழாவிற்கு வந்தனர் ஜெயந்தும் பவானியும். என்ன கௌதமி, அண்ணா ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டிட்டாரு, இனிமே சுத்தம், வீட்டுக்கே வரமாட்டாரு போல இருக்கே, பாவண்டி நீ என்று கிண்டலாக சிரித்தாள் பவானி. ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்றாள் கௌதமி. சும்மா சொல்லாத, என்னதான் நீ கலகலன்னு வெளியில பேசுறன்னாலும் உன் முகத்துல பயம் தெரியுதே. ஆமா, இப்படிலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு உங்களுக்கு என்னடி தலையெழுத்து? அதுதான் சின்னதா கிளினிக் வச்சுட்டு இருந்தீங்களே, அந்த வருமானம் அண்ணனுக்கு போதாதாம்மா? நீயும் கவர்மெண்ட் டீச்சரு, அப்புறம் என்ன இப்படிலாம் சந்தோஷத்தை தொலைச்சிக்கிட்டு சம்பாதிக்கணுமா என்றாள் பவானி குத்தலாக. என்னடி இப்படி பேசுற? இது ஒன்னும் நாங்க காசு பணம் சம்பாதிக்க கட்டல. அப்ப இலவசமா ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாரு அண்ணன்? அப்படி இல்லடி, வசதி இருக்கிறவங்க கிட்ட நியாயமா எவ்வளவு ஆகுமோ அவ்வளவு வாங்குவோம், வசதி இல்லாதவங்க கிட்ட அது கூட வாங்க மாட்டோம். இதுதான் எங்க நோக்கம். எதனா சொல்லாத, முதல்ல எல்லாரும் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க, அப்புறம் பாரு கொள்ளடிக்கிறத என்றாள் பவானி. ஏன் பவானி இப்படி எல்லாம் பேசுற என்றான் ஜெயந்த். சும்மா கிண்டலுக்கு பேசின, எங்க கௌதமி அதெல்லாம் தப்பெடுத்துக்க மாட்டா. என்னடி நான் சொல்றது என்றாள் பவானி அவளை கட்டி கொண்டு. கௌதமி சிரித்து கொண்டு அமைதியாக இருந்தாள். 3 மாதங்கள் சென்றது. ரமேஷ் ஆஸ்பத்திரி வேலையிலும் கௌதமி பள்ளி வேலையிலும் பிஸியாக இருக்க அவர்கள் பவானி வீட்டிற்கு செல்வது குறைந்தது. அவர்களும் இங்கு வருவதை குறைத்து கொண்டனர். பவானி போனில் கூட கௌதமியிடம் பேசுவதில்லை. அன்று காலை பவானியின் பிறந்த நாள் என்று கௌதமி ரமேஷிடம் கூற அவளுக்கு புதிதாக ஒரு பட்டு சேலையை வாங்கி கொண்டு சென்று பார்த்துவிட்டு வர இருவரும் பேசிக்கொண்டு கிளம்பிக் கொண்டிருக்க காலிங் பெல் சத்தம் கேட்டது. கௌதமி சென்று கதவை திறக்க வாடி வதங்கிய முகத்துடன் நின்று கொண்டிருந்தான் ஜெயந்த். அவனை பார்த்து இருவரும் அதிர்ந்தனர். ஏய், என்னடா ஜெயந்த், ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அலறினான் ரமேஷ். ஜெயந்த் விரக்தியாக அவனை பார்த்தான். அவன் கண்களில் கண்ணீர் துளித்துக் கொண்டிருந்தது. சரி சரி தம்பி, உள்ள வாங்க என்று அவனை அழைத்து கடகடவென கிச்சனுக்கு சென்று காப்பியுடன் வந்தாள் கௌதமி. அதை அவன் குடிக்கும் வரை அமைதியாக இருந்த ரமேஷ் அவன் காப்பியை குடித்து முடித்ததும் அவன் அருகில் சென்று அமர்ந்து கொண்டு அவன் கைகளை பிடித்து கொண்டான். ஏய் ஜெயந்த், என்னடா எப்பவும் வந்தா கலகலப்பா இருப்ப, இன்னைக்கே ரொம்ப டல்லா இருக்கிற? கொஞ்ச நாளா வர்றதும் இல்ல, போன் பண்ணாலும் சரியா பேசுறது இல்ல. சரி, நாங்க வரலன்னு நினைச்சாலும் டைமே இல்ல. சரி, இன்னைக்கு பவானிக்கு பர்த்டேன்னு நம்ம கௌதமி சொன்னா, அதுதான் அங்க வர கிளம்பிட்டு இருந்தோம். பார்த்தா நீயே வந்து நிக்கிற, பவானி எங்க என்றான் ரமேஷ்.
அவன் நேத்தே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா என்றான் ஜெயந்த் அமைதியாக. என்னது, அத்தை வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமாக்கா, என்கிட்ட நேத்து சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டா. என்னது சண்டையா என இருவரும் அலறினர். ஆமாங்கா, கொஞ்ச நாளாவே அவளுக்கும் எனக்கும் செட் ஆகல, ஒரே சண்டையாதான் இருக்கு. இப்ப அது முத்தி போச்சு. என்னப்பா சொல்ற? ஏன் உங்களுக்குள்ள என்ன சண்டை வருது? நீங்க சந்தோஷமா தானே இருந்தீங்க? அது வெளி உலகத்துக்கு ரமேஷ் என்று அழ ஆரம்பித்தான் ஜெயந்த். என்ன சொல்றீங்க தம்பி என்று அவனை ஒன்றும் புரியாமல் பார்த்தாள் கௌதமி. ஆமாக்கா, கல்யாணம் ஆனதுல இருந்தே அவ நடவடிக்கை எதுவும் சரியில்லை. அப்பப்ப தனியா தனியா போய் உக்காந்துப்பா. வீட்டுல சரியா சமைக்க மாட்டா. நான் எதனா கேட்டா நான் என்ன உங்க வீட்டுக்கு வேலைக்காரியாவா வந்தேன்னு கேப்பா. எனக்கு சங்கடமா இருக்கும். சரி ஏதோ அவ கிண்டலா பேசுறான்னு இருந்தேன். ஆனா போக போக அவ சீரியஸா தான் பேசுறான்னு தெரிஞ்சுது. என்ன ஏதுன்னு கேட்டா ஒன்னும் சொல்றது இல்ல. எங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தா அவங்க கிட்ட ஏடா கூடமா பேசுறது, யாராவது வேலைக்கு போறவங்க இருந்தா அவங்கள அசிங்கப்படுத்துறது, எங்க அப்பார்ட்மெண்ட்ல வேலைக்கு போற பொம்பளைங்க இருந்தா அவங்கள கிண்டலா பேசி வம்பிழுக்கிறது, இல்லைன்னா அவங்க சரியில்லைன்னு அவங்க கிட்ட பேசாம இருக்கிறதுன்னு இப்படியே பண்ண ஆரம்பிச்சுட்டா. நானும் ஏதோ இதெல்லாம் பெருசா எடுத்துக்காம இருந்தேன். சரி அப்படி எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலான்னாலும் வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்த வரைக்குமாவது கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. இப்ப அதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ஏன் என்று இருவரும் அலற, நீங்க ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சதுல இருந்து அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என்ன வேலையை விட்டுட்டு தனியா ஆபீஸ் வைங்க, நீங்களும் அண்ணனை போல தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு முதலாளி ஆகுங்க, எதுக்கு மத்தவங்க கிட்ட வேலைக்கு போறீங்கன்னு தொல்லை பண்ண ஆரம்பிச்சுட்டா. எதுக்குமா அதெல்லாம், நான் தான் இப்ப நல்ல வேலையில இருக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொன்னா எடுத்துக்கவே இல்லை. இதனால அடிக்கடி எங்களுக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சுது. சரி இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி உங்க மூலியமா அவளுக்கு புத்தி சொல்ல சொல்லலான்னு இருந்தேன். அவளை இங்க கூப்பிட்டா இனிமே நான் அங்க வரவே மாட்டேன், அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு, ஏற்கனவே அவ கவர்மெண்ட் வேலையில இருக்கா, இன்னும் அவ புருஷன் இப்ப தனியா ஆஸ்பத்திரி வச்சு நடத்துறாரு, இன்னும் அவளுக்கு திமிரு அதிகமா இருக்கும், அதனாலதான் அவங்க இங்க வர்றதில்ல. நான் ஒன்னும் அவங்க கிட்ட போய் அசிங்கப்படணும்னு எனக்கு தலையெழுத்து இல்ல, எங்க அப்பா அவங்க அப்பா விட வசதி அது இதுன்னு என்னென்னவோ பேசுறா. இனிமே நானும் அங்க போக மாட்டேன், நீங்களும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அவ ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு தெரியல என்று அவன் கூறிக்கொண்டிருக்க ராணியிடம் இருந்து போன் வந்தது. அதில் பேசிய கௌதமி, என்னங்க உங்களையும் என்னையும் அத்தை வர சொல்றாங்க, ஏதோ முக்கியமா பேசணுமா என்றாள் ரமேஷை பார்த்து.
சரிம்மா, போயிட்டு வந்துடுவோம் என்றான் ரமேஷ் ஏதோ யோசனையோடு. அன்று அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததும் அவர்களை பார்த்த ராணி ஓடி வந்து கௌதமியை கட்டி கொண்டாள். விஸ்வநாதன் அமைதியாக தலையை ஆட்டினார். அத்தை, என்ன அத்தை, எதுக்கு இப்படி அழறீங்க என்றாள் கௌதமி. நீயே உள்ள வந்து பாரு, அந்த பவானி பொண்ண பாரு, அவ எப்படி இருக்கான்னு பாரு என்று அவளை மாடிக்கு அழைத்து சென்றாள். ரமேஷும் அவர்களுடன் செல்ல கட்டிலில் தொங்கிக் கொண்டிருந்தாள் பவானி. வாடி வதங்கி சோர்ந்து மிகவும் இளைத்திருந்த அவளை பார்ப்பதற்கு ஏதோ பல நாட்கள் பட்டினி கிடந்தது போலிருந்தது. அவளை ராணி எழுப்பச் செல்ல ரமேஷ் அவளை தடுத்து விட்டான். மூவரும் அமைதியாக வெளியே வந்தனர். என்னத்த, ஏன் அப்படி இருக்கா என்றாள் கௌதமி பதட்டமாக. அதுதாம்மா தெரியல, நேத்து திடீர்னு ராத்திரிக்கு வீட்டுக்கு வந்தா. என்னடி மாப்பிள்ளை எங்க, நீ மட்டும் ஏன் தனியா வந்தன்னு கேட்டேன். அது எதுக்கும் பதில் சொல்லாம போய் படுத்துக்கிட்டா. நாங்களும் பதறிக்கிட்டு மாப்பிள்ளைக்கு போன் போட்டா அவர் எதுவும் சரியா சொல்லல. எங்களுக்கு ஒன்னும் புரியல, அதுதான் உங்களை வர சொன்னோம் என்றாள் ராணி. ரமேஷும் கௌதமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவளுக்கு எந்த குறையும் தெரியாம நாங்க பொத்தி பொத்தி தான் வளர்த்தோம். ஊரே மெச்சுற மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அவ நல்லா வாழறான்னு தான் நிம்மதியா இருந்தோம். ஆனா இப்ப என்று அழ ஆரம்பித்தார் விஸ்வநாதன். சித்தப்பா, அவளை பொத்தி பொத்தி வளர்த்துன்னு சொல்றீங்களே, அவ ஆசைப்படி அவளை சுதந்திரமா வளர்த்தீங்களா என்றான் ரமேஷ். என்னப்பா சொல்ற? ஆமா சித்தப்பா, சின்ன வயசுல இருந்து அவளும் கௌதமியும் ஒன்னா வளர்ந்தாங்கன்னு கௌதமி சொல்லியிருக்கா. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரே மாதிரி பொம்மைகளை வாங்கி விளையாடிக்கிட்டு இப்படி ஒத்துமையா வளர்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் எல்கேஜில இருந்து காலேஜ் வேற ஒன்னாதான் படிச்சிருக்காங்க. ஆனா கௌதமி டீச்சர் ட்ரைனிங் எடுத்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கா. இத பார்த்து பவானிக்கும் வேலைக்கு போக ஆசை வந்திருக்கு. ஆனா நீங்க தான் கௌரவம் அது இதுன்னு பார்த்து அவளை வேலைக்கு அனுப்பல. அதுல இருந்து தான் அவ மனசுல குறை ஆரம்பிச்சிருக்கு. அது ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னை கௌதமி கூட ஒப்பிட்டு பார்த்து வேறுபடுத்திக்க ஆரம்பிச்சிருக்கு. நாலா வட்டத்துல அது பொறாமையா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவ யார பார்த்தாலும் தன்னோட பொறாமையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்கா. இது ஒரு நோயா அவளுக்கு மாறி இருக்கு. தன்னை விட யாராவது எதுனா நல்ல விஷயமா செஞ்சிட்டா இது அவளால தாங்க முடியல. அவங்க மனசுல உள்ள காயப்படுத்த ஆரம்பிச்சிருக்கா. இந்த மாதிரி தான் நாங்க ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சதும் அவளால பொறுத்துக்க முடியாம ஜெயந்த வேலையை விட்டு கம்பெனி ஆரம்பிக்க தொந்தரவு பண்ணிருக்கா. எங்களை வந்து பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லவும் அதுதான் காரணம் என்றான். அடக்கடவுளே, இதெல்லாம் அவ மனசுல இருக்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது தம்பி என்றார் விஸ்வநாதன் அலறிக்கொண்டு.
ஆமாம் சித்தப்பா, குழந்தைங்களை வளர்க்கறது என்றது ஒரு பெரிய கலை. அவங்களுக்கு நம்ம அதிகமா செல்லம் கொடுத்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதும் தப்பு. அதே சமயம் அவங்க நியாயமான விருப்பத்தை நிறைவேற்றாம இருக்கிறதும் தப்பு. பவானிய நீங்க தங்க குண்டுக்குள்ள இருக்கிற கிளியா வச்சு வளர்த்துருக்கீங்க. அவ மீறி எதுக்காவது ஆசைப்பட்டா குடும்பம், கௌரவம், பாரம்பரியம்னு நீங்க பயம் காட்டவே ஒரு ஒழுக்கமான பொண்ணா பேர் எடுக்கணும், அப்பதான் நம்ம அம்மா அப்பாக்கு கௌரவம்னு அவ ஆசைகளை அவ மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு அழுத்திக்கிட்டு இருந்திருக்கா. அதனோட விளைவுதான் இதெல்லாம். இப்படிதான் சில பெண்கள் குடும்ப சூழ்நிலைக்காகவும் அம்மா அப்பா சொல்றாங்கன்றதுக்காகவும் படிப்பை பாதியில் நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் படிச்சவங்க வேலைக்கு போறவங்கள பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஏக்கம் வந்துடும். அது நாளாவட்டத்துல தனக்குள்ள ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனோட வலிய அவங்களால தாங்க முடியாம இப்படி மத்தவங்கள சொல்லால காயப்படுத்துவாங்க. இதை நாம பொறாமைன்னு சொல்லிடுவோம். ஆக்சுவலா இது ஒரு வியாதி என்றான். அப்ப இதை எப்படி தம்பி சரி பண்றது? இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, ஈஸியா சரி பண்ணிடலாம். நான் ஜெயந்த் கிட்ட சொல்லி அவளை வேலைக்கு அனுப்ப சொல்றேன். வேலைக்கு போனா சரியாகிடுமா? கண்டிப்பா சரியாகிடும். தானே சம்பாதிக்கிறோம், நாமளும் மத்தவங்கள போல வேலைக்கு போறோம், ரொம்ப பிஸியா இருக்கோம்னு அவளுக்கு தோண ஆரம்பிச்சிட்டாலே அந்த நோய் தானா மறைஞ்சிடும். அப்ப ஜெயந்த் கிட்ட சொல்லி சீக்கிரமா அவளை வேலைக்கு போக ஏற்பாடு பண்ண சொல்லுங்க என்றாள் கௌதமி. கண்டிப்பா என் கம்பெனிலே அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன் என்று கூறிக்கொண்டு அங்கு வந்தான் ஜெயந்த். அவனை ஆச்சரியமாக பார்த்தனர் அனைவரும். என்னப்பா சொல்ற, உன் கம்பெனிலேயே வேலையா என்றார் ரமேஷ். ஆமா ரமேஷ், இவ இதனாலதான் இப்படி இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்பவோ இவ வேலைக்கு போக ஏற்பாடு பண்ணிருப்பேன். எங்க ஆபீஸ்லயும் வேலைக்கு ஆள் தேவைப்படுது. ஏதோ இவ எதுக்கு கஷ்டப்படணும், அதுதான் நான் நல்லா சம்பாதிக்கிறேன்னு நானும் அதை பத்தி யோசிக்கல என்றான் ஜெயந்த். அப்ப என்ன, நல்லதா போச்சு, மாப்பிள்ளை கூடவே அவளும் வேலைக்கு போயிட்டா இன்னும் நல்லாதான் இருக்கும் என்றாள் ராணி. 3 மாதங்கள் சென்றது. என்னங்க சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம எம்டி என்ன நம்பித்தான் எல்லா பொறுப்பும் கொடுத்திருக்காரு. நானே இப்படி பொறுப்பில்லாம லேட்டா போனா எப்படிங்க என்றாள் பவானி சலித்து கொண்டு. சரி மேடம், கோச்சிக்காதீங்க, தோ வந்துட்டேன் என்றான் ஜெயந்த். இதற்குள் கௌதமிடம் இருந்து போன் வர, ஆ சொல்லிடி, எப்படி இருக்கிற, அண்ணன் எப்படி இருக்காரு என்றாள் பவானி சிரித்து கொண்டு. நாங்க நல்லா இருக்கோம். இந்த வாரம் சண்டே எங்க வீட்டுக்காருக்கு பிறந்த நாள், எங்கேயாவது வெளியில போலான்னு இருக்கோம். நீயும் ஜெயந்தும் வரீங்களான்னு கேட்க சொன்னாரு உங்க அண்ணன் என்றாள் கௌதமி. அதெல்லாம் முடியாது, அண்ணனுக்கு எங்க வீட்டுல தான் அன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றோம். அப்படியே உனக்கும் வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். நானும் அவரும் சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உங்களை நேர்ல வந்து கூப்பிடுறோம் என்றாள் பவானி சிரித்து கொண்டு. இத்துடன் மனதின் குறை கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.